வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe வாழைக்காய் வறுவலுங்க. இந்த வாழைக்காய் வறுவல் மீன் வறுவல் போல் ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாழைக்காய் ஃப்ரை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். வாழைக்காவோட மேல் பகுதியையும் கீழ்ப்பகுதியும் கட் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு சைடில் இருக்க தோல் பகுதிகளையும் நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ வந்து இந்த வாழைக்காய் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்படி ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா வாழைக்காய் துண்டுகளையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ ஒரு பவுல் நிறைய தண்ணி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்குவோம். அதே போல் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியில் வந்து நம்ம கட் பண்ண வாழைக்காவெல்லாம் ஆட் பண்ணிக்குவோம். அப்போ தான் கட் பண்ண வாழைக்காய் எல்லாமே கருத்து வராமல் இருக்கும். கட் பண்ண கட் பண்ண எல்லா வாழைக்காவையும் இந்த மஞ்சள் தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு வந்து ஒரு பிளேட்டில் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். சீரகத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ மசாலா பவுடரை வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இந்த ஒவ்வொரு வாழைக்காய் துண்டுகளை வந்து நம்ம இந்த பவுடரில் நல்லா பரட்டி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா வாழைக்காலையும் வந்து இந்த மசாலாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறி வரட்டும். இப்போ தோசைக்கல்லை வந்து நல்லா சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம வாழைக்காய் ஒன்று ஒன்றா ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு பக்கம் இது நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். சிம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ திருப்பிக்குவோம். இந்த பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். எப்பொழுதும் வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல்னால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் டிஃப்ரெண்ட்டாக ஒரு தடவை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இந்த பக்கமும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, எடுத்துக்குவோம். இப்போ சுவையான வாழைக்காய் வறுவல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு ரொம்பவே கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியான வாழைக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி இந்த recipe யை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல recipe யோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.